அலைஹி வஸல்லம் அவர்கள் கடல் பிரயாண கப்பல்ல தோணியில போகல. அவருடைய சில சஹாபாக்கள் அபிசீனியா ஹிஜ்ரத்துக்கு போனார்கள் சொன்னார்களே, அவர்கள் வேண்டுமானால் கப்பலில் ஏறி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்தில் தான் பிரயாணம் செய்தார்களே தவிர படகிலே தோணியிலே அவர்கள் பிரயாணம் செய்யவில்லை. ஜித்தாவுல கடல் இருக்கு, மக்காவுல கடல் இருக்காங்க இருக்கா? மக்காவுல கடல் இல்ல. அவர் கடல் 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 எப்படி இருக்கணும் தெரியாது, இதுக்குன்னு மனக்கட்டு பார்த்தாதான். அப்படி கரையில இருந்து பார்த்தா இவ்வளவு பெரிய ஆய்வுலா இருக்க முடியாது. அப்ப என்னமோ உலகத்து கடலை எல்லாம் சுத்தி பார்த்துப்புட்டு அதை ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதை டெசிபல் அளந்து பார்த்துப்புட்டு சொன்னா எப்படி சொல்லுவானோ அப்படி இருக்கு. ஆராய்ச்சி பண்றாங்க. இந்த தண்ணி எடுக்கிறான். இதுல வந்து உதாரணமா ஒரு செம்பு தண்ணீர்ல 60 மில்லி உப்பு இருக்குன்னு சொன்னா அதுல 40 மில்லி இருக்கு, அதுல 25 மில்லி இருக்கு, இதுல 70 மில்லி இருக்குது. ஆனா எல்லாம் தண்ணி தான், ஒன்னதான் சேர்ந்துகிட்டு இருக்கு, ஒன்னதான் ஒட்டிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கத்துல எடுத்தா 60 மில்லி உப்பு கிடைக்குது, இந்த பக்கத்துல எடுத்தா 70 மில்லி கிடைக்குது, அந்த கடல்ல எடுத்தா 30 மில்லி கிடைக்குது. இதனுடைய அடர்த்தி, அதனுடைய அடர்த்தி, அதனுடைய எல்லாமே வித்தியாசமா இருக்கு, நீரம் உள்பட. அப்ப ஆச்சரியப்படுறான் அந்த ஆளு, என்னடா இது தரை இருக்குங்கிற அலை அடிக்குது, ஆட்டாம வச்சிருந்தா கூட எண்ணெயும் தண்ணீர் வேண்டாம் அப்படி இருக்குங்க. நீங்க நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊத்தி தண்ணி ஊத்தி நாங்க சின்ன பிள்ளை விளையாடுவோம். ஒரு குழு குளிக்க விட்டா அப்படி மேல நிக்குமா, ஒரு குழு குளிக்க விளையாட்டு விளையாடுறது, தண்ணி கீழே நிக்கும், எண்ணெய் மேல நிக்கும். ஏன்? தண்ணி என்ன லேசான இடம் உள்ளது, தண்ணி கனமான இடம் உள்ளது, மிதக்குதுன்னு சொல்லிட்டு போயிருவோம். ரெண்டும் தண்ணி தானையா, உன்னோட ஒட்டிக்கிட்டு தானே இருக்குது. அது குடுக்கிற நல்லா போட்டு அடிக்கிறான் தொண்டி கடலா. சங்கமிக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆள் மட்டத்துக்கு அலை வருது, இப்படி அடிச்சு அப்படி அடிச்சு ஒரு களை கலக்கி விடுது, அப்புறம் அது சேர மாட்டேங்குது. கலக்கிறது என்னமோ உண்மைதான், எண்ணெயும் தண்ணீரும் பிரிகிற மாதிரி பிரிஞ்சுக்கிறது என்பதை முகம்மது எப்படி சொல்வார்? அதான் கேள்வி. இதெல்லாம் நீங்க எப்படி நீங்க பார்க்கணும்னு கேட்டா, கடல்ல தடுப்பு எங்களுக்கு தெரியாத பள்ளிக்கூடத்துல படிச்சோமே. அடே நீ பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கலாம், முகம்மதுக்கு தெரியுமா? கேள்வியாதான். அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு முகம்மதுக்கு அவர் வந்து ஒரு சாதாரண மனிதர் என்ற முறையில் சொல்ல முடியுமா? பெரிய ஆராய்ச்சியாளன் கண்டுபிடிச்சு சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லிட்டு தெரியல. அப்ப இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணி அவன் Islam த்துக்கு வந்து விட்டான். இந்த மரஜல் பஹ்ரைனுங்கிற ஒரு ஆயத்தை எடுத்துக்கொண்டு ஆய்வு செஞ்ச ஒருத்தன் Islam த்துக்கு வந்திருக்கிற காட்சியை பாக்குறீங்க. அப்படி ஒரு அதிசயத்தை பாக்குறோம். இன்னும் சொல்ல போனா, நீங்க ஆபரேஷன் பண்றான்ல, ஆபரேஷன் பண்றான், நோய்க்கு பண்றானா, வயித்த வலிக்கு அதுக்கெல்லாம் பண்றான்ல. பண்ணும்போது என்ன செய்வான் தெரியுமா? ஒரு மயக்க ஊசி கொடுப்பான். மயக்க ஊசி கொடுக்காம ஆபரேஷன் பண்ண இயலுமா? பண்ண இயலாது. மயக்க ஊசி, மரத்து போற ஊசி கொடுப்பான். மயக்க ஊசின்னு கூட சொல்ல இயலாது. அவன் நம்மள்ட்ட பேசிக்கிட்டே இருப்பான், நம்மளுக்கு வயிற்றுல அறுத்துக்கிட்டு இருப்பான், நம்ம டாக்டர் பேசிக்கிட்டு இருப்போம். அந்த இடத்துல மட்டும் வேலை செய்யாது. மயக்கம்னா கூட மூளை அவுட் ஆயிரும். மூளை அவுட் ஆகிற கூட மருந்து தர மாட்டான். எந்த இடத்துல அறுக்க போறானோ அந்த இடத்தை சுத்தி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு என்ன செய்யும், ஏரியாவுக்கு அப்படியே மரத்து போயிடும். இதுதான் தருவான். எதுக்கு இதை தர்றான், எதனால இது நடக்குதுன்னு கேட்டா, இப்ப அவன் ஊசி போடுறான்ல, ஊசி போட்டு உள்ள உள்ளதெல்லாம் சேர்ந்து மரத்துச்சுன்னு வைங்க, ஆள் அவுட் ஆயிருவான். இப்ப உங்களுக்கு ஊசியை போட்டு கிட்னில பிரச்சனை அறுக்கிறான்னு வைங்க, அந்த மருந்து போய் தோல் சதை இதெல்லாம் ஊடுருவிக்கிட்டு போய் உள்ள உள்ள கிட்னி மற்ற சாமானையும் போய் பிடிச்சுன்னு வைங்க, இப்படி நின்றா அவுட்டு. இதயத்தை மரத்து போச்சுன்னா அவுட்டு. இதயத்துக்கு ஆபரேஷன் பண்ண போறவன் இங்க எடுத்த ஊசி வந்து இதயத்தையும் சேர்த்து மரத்து போச்சுன்னு வைங்க, என்னவாயிரும்? போனோம் தான். எதை மரக்கடிக்க செய்யறான் தெரியுமா? எதை? மே தோலை மட்டும்தான் மரக்கடிக்க செய்யறான். எதனால அப்படி செய்யறான் தெரியுமா? இந்த வேதனையை உணரக்கூடிய தன்மை தோலுக்குத்தான் இருக்கிறது. எதுக்கு இருக்குது? தோலை கடந்துட்டு தோண்டி எடுத்தாலும் வேதனை இருக்காது. தோலை மறக்க வச்சுப்புட்டு, தோல் மரத்து வச்சுப்புட்டு அறுத்து ஒரு அரை கிலோ இறைச்சி பிச்சு எடுத்தாலும் உனக்கு வலிக்காது. வலிய உணரக்கூடிய நரம்புகள் எங்க வச்சிருக்கான்? அல்ல தோல்ல தான் வச்சுக்கிறான். அதுக்கு தான் தோல் மட்டும் மரத்து போற மாதிரி ஊசியை போட்டுவிட்டு அறுத்து உள்ளத பிணைகிறான், போட்டுக்கிட்டு கிட்னியை பிணைகிறான், வயிற்ற பிணைகிறான், என்னமோ செய்யறான். அதுவும் மரத்து போச்சுன்னு வைங்க, சுப்ஹானல்லாஹ், முடியாது. அப்ப இது எப்ப கண்டுபிடிக்கிறான்? ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு மனிதன், எல்லா உயிரினத்துக்கும் மனிதனுக்கு வேதனை உணரக்கூடிய மொட்டு நரம்புகள் வந்து மேற்தோளில் தான் இருக்கிறது. இந்த தோலை கடந்து விட்டால் எந்த வேதனையும் அவனுக்கு இல்லை. தோல் மரத்து போதுங்க, உள்ளக்க என்னென்னமோ செய்யறான், வலிக்குதா உங்களுக்கு? வலிக்க மாட்டேங்குது. ஏன் வலிக்கல? உள்ள எதுவும் மரத்து போல வேலை செஞ்சுட்டு இருக்குது. உள்ளே மரத்து போன ரத்தமே சப்ளை ஆகாது, அது நடந்துகிட்டே இருக்குது. இந்த மேல அப்படி மேல் மட்டத்துல மட்டும்தான். இது எத்தனை வருஷம் ஆராய்ச்சிக்கு பிறகு கண்டுபிடிச்சு இப்ப ஆபரேஷன் லேசாகி போச்சு. இதை கண்டுபிடிக்கிறது போன நூற்றாண்டுல கிட்டத்தட்ட 50 லட்சம் 60 லட்சம் வருஷத்துக்கு பிறகு கண்டுபிடிச்சு விட்டாங்க. புரியுதா? Quran என்ன சொல்லுது தெரியுமா? மேத்தோல்ல தாண்டா உணரக்கூடிய நரம்பு இருக்குதுன்னு சொல்லி Quran சொல்லுது பாரு. வேற விஷயத்துக்கு சொல்லுது. சொல்லும்போது எப்படி சொல்லுதுன்னு கேட்டா, குல்லமா நலிஜத்து ஜுலூதுகும் பத்தல்நாகும் ஜுலூதன் கைரஹா லியதுகுல் அதாப். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவர்களுடைய நரகத்துல போட்டு வேக வைக்குவேன். நரகத்தை நம்பாத கூட்டமே, உனக்கு சயின்டிபிக்கா அல்லாஹ் சொல்றான் கேளு. நரகத்துல போட்டு சிலரை வேக வைக்கும் பொழுது நான் என்ன செய்வேன் தெரியுமா? அல்லாஹ் சொல்றான், வேக வைக்கும் போது போட்டோட தோல் கருவிடுமுங்க. தோல் கருவிட்டு அப்புறமே உனக்கு வேதனை தெரியுமா? தெரியாது. அல்லாஹ் என்ன சொல்றான்? அடை தோல் கருவனோட மாத்திருவேன், இறைச்சி வேவட்டுமேன்னு விட மாட்டேன், வலிக்காது உனக்கு உணராது. இறைச்சி வேவட்டுமேன்னு விட்டேன்னு வை, இறைச்சி வேவும், வேதனையின் உணர மாட்டேன். எலும்பு கரியா போட்டுமேன்னு விடுவேன், உணர மாட்டேன். இதுல மட்டும்தான் உனக்கு இருக்கும். இது கருவி போச்சுன்னு வை, உன்னை போட்டு போட்டு வறுத்தாலும் வேதனையை உணர மாட்டேன். அது பாட்டு போய்கிட்டு இருக்குமே தவிர, விளங்காத கை, விளங்காத கையில தெரியுமா? கால் விளங்கல, கை விளங்கல, இல்லைங்க அந்த விளங்குறதுங்க. எங்க ஊர்ல எப்படி சொல்லுவாங்க, உங்க ஊர்ல எப்படி சொல்லுவீங்க? வாதம், வாதமும் கூட இருக்கு, விளங்காமே போயிடும், ஒண்ணுமே இருக்காது. அந்த கையை வெட்டினா அவனுக்கு தெரியுமா? தெரியாது. அந்த கையில வெட்டி எடுத்தோம்னா தெரியாது. அப்ப அந்த மாதிரியாகத்தான் நரகத்துல தூக்கி போட்டு தோல் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா கவனிக்க வேண்டிய வாசகம் பொறுக்கி எடுத்து போடுறான் பாருங்க. குள்ளமா நதிஜத்து ஜுலூதுகும், அவர்களுடைய தோள்கள் கருகும் பொழுதெல்லாம் பத்தல் நாகும் ஜுலூதன் கைரகா, உடனே அடுத்த தோல் மாத்திருவேன், அடுத்த தோல் மாத்திருவேன். எதுக்கு மாத்திராதான் பாயிண்ட். மாத்துறேன்னு சொல்லி நிப்பாட்டினா பரவாயில்ல, எதுக்கு மாத்துவேன்னு கேட்டா நீ எதுக்குள் அதாப உணர்றதுக்கு தான். சுபஹானல்லாஹ், என்ன வார்த்தைன்னு பாத்தீங்களா? எதுக்கு செய்யறானாதா? அட அதாபுங்காண்ட உணர்வே, இத மாத்தாம விட்டேன்னு வை, வருஷ கணக்குல போட்டு உன்னைய பெரட்டினாலும் உனக்கு வலிக்காது, விளங்க மாட்டேன். வேதனைன்னு உனக்கு தெரியாது, சும்மா கிடப்ப, அப்படியே போன மாதிரி கிடப்ப. அப்ப வேதனையை விளங்குறதுன்னு சொன்னா தோலை மாத்திக்கிட்டே இருப்பேன். அப்ப இந்த தோல் மாத்துவது என்பது வேதனை உணரக்கூடிய நரம்புலாம் இதுல இருக்குங்கிறத முகம்மதுக்கு சொல்ல இயலுமா? கேள்வியதான். நவீன கண்டுபிடிப்புகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இது மனித பேச்சு இல்லை. இதான் அர்த்தம் நான் சொன்னது. ரசூலுல்லாஹ் அர்ப்பணிச்சு கட்டி போயிட்டாங்க. உன்கிட்ட எங்க அற்புதம் இங்க இருக்கு வாடா. 1400 வருஷத்துக்கு முன்னாடி ஒருவர் பேசிட்டு போனது 20ஆம் நூற்றாண்டு விஞ்ஞானிக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்குது. 21ஆம் நூற்றாண்டு விஞ்ஞானிக்கு கிளாஸ் நடத்துதுயா? எப்படி நடத்துது? தோல்ல வந்து வேதனையை உணர்றதுக்கு மாத்திக்கிட்டு இருப்பேன் என்று அல்லாஹ் வேற விஷயத்தை சொல்லும் பொழுது இதையும் சேர்த்து அடிக்கிறான். இது எங்க இருக்கு? சூரத்து நிசாவுல 4வது சூறாவுல 56வது வசனத்தில் இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம். இப்படியான அற்புதத்தை நீங்க பார்க்கறீங்க. அதே மாதிரி இன்னொரு அற்புதத்தை கேளுங்க. நீங்க தேனீக்களையும் தேனையும் பத்தி படிச்சிருப்பீங்க, தேனீக்கள் படிச்சிருப்பீங்க, தேனையும் படித்திருப்பீர்கள். தேனீக்களுக்கும் ஒரு அதிசயம் இருக்குது. இப்ப ஆராய்ச்சி பண்ணி சொல்றாங்க, உலகத்திலேயே வித்தியாசமான ஒரு அற்புதமான ஒரு ஜீவன் தேனி கொசு தான். கொசு இருக்கு தேனி, சுபஹானல்லாஹ். அது என்ன செய்யுதான்? இப்ப இங்கேருந்து போகுங்க, தொண்டில இருந்து ஒரு கூடு இருக்கு வைங்க, தொண்டில இருந்து கிளம்பி போவோம். சின்ன தொண்டில போய் தேன் எடுத்துட்டு நினைக்கிறீங்களா? நம்புதாளைக்கு போவோமா? திருவாடானைக்கா? போய்கிட்டே இருக்கும். எங்க போவோம்? அது போகும் ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா வரைக்கும் போகும். தொண்டில உள்ள தேன் கூட்டுக்கு தேன் சேகரிப்பதற்காக வேண்டி லட்சக்கணக்கான மைல்கள் சுத்திக்கிட்டு இருக்கும். ஆயிரக்கணக்கான மைல்கள் சுத்தும். போகும்போது நம்ம போறோம் பகுத்தறிவு கருவம் முடிச்சு அழகிறிய, உனக்கு டிராபிக் சிக்னல மாத்தி போட மாத்தி வச்சா தடுமாறி போயிருவேன். இங்க இருந்து போகும்போது திருவாடானை இப்படி போட்டிருப்பாங்க, எவனாவது ஒரு குசும்பு பிடிச்சவன் இப்படி திருப்பி விட்டான்னு வைங்க, நீ இப்படி போயிருவ. திருவாடான நடத்திக்கிட்டு தெரியுவேன், தேவட்டைக்கு போயிருவேன். இருக்கா இல்லையா? அப்ப அந்த மாதிரி உன்னைய மாத்தி விட்டு போயிருவாங்க. உனக்கு இவ்வளவு அடையாளம் வேண்டி இருக்குது. போகும்போது என்ன செய்யறோம்? இந்த தெருவு, இந்த கட்டடம், அந்த கட்டடம் வருது, இங்கிட்டு வடக்க திரும்பணும், அங்கனுக்குள்ள ரைஸ் மில் வரும், அங்க நடக்க, இவ்வளவு அடையாளம் வச்சுட்டு போறீங்களா? இவ்வளவு அடையாளம் உனக்கு தேவை இருக்கு. பத்தாவதுக்கு போர்டு வேற தேவை இருக்குது. வானத்துல என்ன அடையாளம் போட்டு இருக்குது? வடக்கு திக்கு இருக்குதா? எதையாச்சும் அடையாளம் வச்சுட்டு போவோமா? இந்த தேனி என்ன செய்யுமா? பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு போயிட்டு போன மாதிரியே வருமா? எப்படி வருமா? தடுமாறி தட்டு தடுமாறி வராதான். இப்படி போனா இப்படி இப்படி போய் இப்படி வளர்ந்து அப்படித்தான் போகும். இப்படி நுழைஞ்சு பள்ளிவாசலுக்கு நுழைஞ்சு அந்த கேட்டு வழியை வழி போச்சுன்னு வைங்களேன், அப்படித்தான் வராது. நமக்கு இப்படி வந்துடாது, இடத்துக்கு வந்துடாதான். எப்படி வருமா? எந்த மாதிரி அது போனிச்சோ அந்த மாதிரி வந்து சேரும். கொஞ்சம் கூட தடுமாறாது, மூளையே கிடையாது அதுக்கு. உனக்கு தான் பெரிய மூளைன்னு பெருமை அடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா தேனீக்களை பத்தி? சுப்ஹானல்லாஹ். அவுஹா ரப்பு கையில நகலி, தேனீக்களுக்கு இறைவன் வஹி அறிவிக்கிறான். வஹிங்க இறை செய்தி அறிவிக்கிறான். எத்தனை ஜீவன்கள் இருக்குது, மனுஷர்கள் நபிமார்களை தேர்ந்தெடுத்து வஹி அறிவிக்கிற மாதிரி மொத்த ஜீவனுக்கும் சேர்த்து தேனீக்கு வஹி அறிவிக்கிறான். என்ன வஹி அறிவிக்கிறான் தெரியுமா?